ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரம், அதாவது நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசி தாங்க. மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருக்குது, அவங்க அடையக்கூடிய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆன்மீகத்தில் அதிக அளவு நாட்டம் இருக்கக்கூடியவங்க இந்த மாதாந்திர ராசி பலன்களையும் வார ராசி பலன்களையும் வந்து கவனிச்சுட்டே தாங்க இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு அதில் அதிக அளவு நம்பிக்கையானது இருக்கும். அப்படி உங்களுக்கு உடைய நம்பிக்கைக்குரிய ஒரு பதிவாக தாங்க இந்த பதிவானது இருக்க போகுது. மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாம். காலபுருஷனுக்கு மகர ராசி அப்படிங்கிறது பத்தாவது ராசிங்க. உத்திராடம் ரெண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், அவிட்டம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் இந்த மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்குரிய கிரக அமைப்புகளை பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசியில தான் குரு பகவான் வந்து இருக்க போறாரு. கூடவே ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில கேது பகவானும், மகரத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானும், கும்பத்தில் சனி மற்றும் சூரிய பகவான், மீனத்தில் ராகு மற்றும் புதன் பகவான் என சஞ்சாரம் வந்து செய்ய போறாங்க. மேலும் இந்த மாதம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு வந்து பெயர்ச்சியானது நடக்க போகுதுங்க. இதுதான் மிகப்பெரிய பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் தேதி வாஸ்து நாள். அதாவது வாஸ்து நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து புருஷன் கண் திறக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக நல்ல வேலைகள் எல்லாம் செய்யலாம். அதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு புதுசாக வாசக்கால் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ரொம்பவே நல்ல நேரமும் கூட. கூடவே ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏகாதசியானது காணப்படுதுங்க. எட்டாம் தேதி பிரதோஷம். இந்த பிரதோஷ நேரத்தில் சாயந்தர நேரத்தில் பிரதோஷ வழிபாடுகள் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து பெற முடியும். அனைத்து சிவ ஆலயங்களிலும் சிவபெருமானுக்கு பிரதோஷ திருவிழாவானது நடைபெறும். அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுங்க. அந்த அபிஷேக ஆராதனைகளில் நீங்களும் பங்கு பெற்று விரதமிருந்து சிவபெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் அது வந்து சரியாக போகும். தொடர்ந்து செய்துட்டு வரக்கூடியவங்களுக்கு இதை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். மேலும் இந்த நாளில் செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போகுங்க. அதனால் பிரதோஷ வழிபாடை வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. அதே போல் பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா அமாவாசை. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
உங்களுடைய கடமைகளை நீங்கள் தவறாமல் செய்யுங்க. பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமைகளை நம்ம தவற விடக்கூடாது. குறிப்பாக அம்மாவையும் அப்பாவையும் இழந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில் வந்து நம்ம தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கணும். அதை பார்த்துக்கோங்க. மேலும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் வந்து ஏற்பட போகுதுங்க. இந்த சந்திர பகவானுடைய நகர்வு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்க போகுது. அதனால் இந்த ராசிக்காரங்கெல்லாம் ரொம்பவே எச்சரிக்கையாக வந்து இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட இந்த வாரத்தினுடைய கிரக அமைப்புகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை பார்த்துருங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு சந்திர பகவான் ராசியில இருந்து ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால் உங்களுடைய உடல்நல குறைவால் மனதில் எதிர்மறை எண்ணங்களானது அதிகரிக்கும். அதை உங்களால் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணவும் முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் வந்து கையெடுக்கணும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. செல்வத்திலேயே சிறந்த செல்வமாக பார்க்கப்படக்கூடியது இந்த ஆரோக்கியமும் கூட. ஆரோக்கியத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பராமரிக்கணும். ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்மளால் பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். பொதுவாகவே நம்முடைய உடலானது பலமிழந்து இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய மனதையும் வந்து பலமிழக்க செஞ்சிடுங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்களை எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா நாளைக்கும் வந்து இது போன்ற நிலைமை வந்து தொடர வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான எதிர்கால பொருளாதார சவால்களுக்குமே முன்கூட்டியே நீங்கள் தயாராகிடுவீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக முதலீடுகளை எல்லாம் மட்டுமே செய்வது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் உழைத்து சம்பாதித்த பணத்தை எந்த ஒரு திட்டத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் யோசித்து அதுக்கு பிறகு தாங்க முதலீடு செய்ய வேண்டும். ஏன்னா நம்மளுடைய உழைப்பின் மூலமாக கிடைக்கப்பெற்ற பணம் வீணாக போகக்கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சீட்டிங் நடக்குது. அதனால் எந்த ஒரு முதலீடு செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை வந்து ஆலோசிங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து நல்லா விசாரிங்க. இல்லை வேணா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு உங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவர்களுக்கும் என்ன விஷயம் அப்படிங்கிறத முதல்ல தெரியப்படுத்திடுங்க. அதற்கு பிறகு முதலீடுகளை எல்லாம் செய்யுங்க. யாருக்குமே தெரியாமல் நீங்கள் சஸ்பென்ஸாக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி செய்துட்டு பெரிய விஷயங்கள் எல்லாம் மாட்டிக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக தாங்க இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த வாரம் வந்து ஏற்படும். இது உங்களது மன அழுத்தத்தை கண்டிப்பாக வந்து குறைக்குங்க.
இது வரைக்குமே பல சூழ்நிலைகளால் மகர ராசி அன்பர்களே உங்களுடைய மனமானது அழுத்தத்தில் வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வாரம் அதிலிருந்து கண்டிப்பாக முற்றிலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்களுமே கூட ரொம்ப முழுமையாக வந்து பங்கேற்பது முக்கியம். எல்லா விஷயத்திலுமே வந்து கலந்துக்கோங்க. பார்ப்பதற்கு எப்போதுமே மௌனத்தோடு வந்து காணப்படாதீங்க. மௌன பார்வையாளராக இருப்பது ரொம்ப ரொம்ப தவறு. அதனால் குடும்ப நலனுக்காக நீங்கள் இது எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில அனைத்து விதமான விஷயங்களும் நடைபெறும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் அன்பும் அதனுடைய பார்வையும் கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து சுமூகமாக முடிவடையும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் சக ஊழியர்கள் உங்களுடைய அப்பாவித்தனத்தை கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த பெண்ணோடையுமே வந்து தவறான எண்ணங்களோட பழகாதீங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய கெடுதலை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் அல்லது உங்களது தொழில் தொடர்பான சில திட்டங்களை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாம் உங்ககிட்ட மட்டுமே வச்சுக்கோங்க. கூடவே வேற ஒரு நபர்கிட்ட சொல்லி அது உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா இது போல் உங்களுடைய திட்டங்களையும் ஆலோசனைகளையும் கேட்டு அறிஞ்சிட்டு அது உங்களுக்கு எதிராகவே வந்து செயல்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சில தொழில் ரகசியங்களை வந்து பகிர்ந்துக்காமல் இருப்பது நல்லது தாங்க. மேலும் இந்த வாரம் பல மாணவர்கள் வந்து தேர்வில் தங்களுடைய கடின உழைப்பிற்கான முடிவுகளை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்பவே வந்து கடினமாக வந்து படித்து தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா அதற்கான முடிவுகளை வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்களும் நடக்குங்க. இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் இருப்பதை நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து வெற்றி அப்படின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக தோல்வியும் இருக்குங்க. ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர்ந்து நடைபெறும். அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் பொழுது உங்களை நீங்களே முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உங்களை அமைதிப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். மனமானது அமைதி நிலையில் இல்லாமல் போச்சு அப்படின்னா தேர்வில் வந்து வெற்றி பெற முடியாது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக இருந்தாலுமே கூட இந்த வாரம் கொஞ்சம் புரிதலோடு நடந்துப்பது அவசியம். இதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடினமான உழைப்புகளை எப்போதுமே வந்து கைவிடக்கூடாதுங்க. தொடர்ந்து செய்யுங்க. பொதுவாக எப்போதுமே தோல்விகளை கண்டு மட்டும் துவண்டு போகக்கூடாதுங்க. ஏன்னா தோல்வியை கண்டு துவண்டவர்கள் யாருமே வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியாது. தோல்வி அப்படிங்கிறது எப்போதும் எல்லாருக்கும் வந்து நிகழக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவுக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு தகர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியும். அதனால் தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீங்க. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்றத எப்போதும் மறந்துடக்கூடாது. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஒரு சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்தாலுமே கூட அவை அனைத்தையும் உங்களுடைய மன தைரியத்தின் மூலமாக சமாளிக்க முடியும். கூடவே உங்களுடைய கடின உழைப்பு உங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாகவே இருக்குங்க.
இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுவதற்காக ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து தினம்தோறும் வந்து பாராயணம் செய்யுங்க. ஏற்படக்கூடிய அத்தனை விதமான இன்னல்களும் சிவபெருமானுடைய அருளால் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே சரியாகிடும். கூடவே இந்த வாரம் பிரதோஷ தினமும் இருப்பதால் தவறாமல் நீங்கள் பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று உங்களால் என்ன பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி தர முடியுமோ அதையும் தவறாமல் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் சிவபெருமானுடைய அருளால் கண்டிப்பாக வந்து தீர்ந்து போகும். மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் மகர ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க, இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.